ஹாய் தம்பி.
அடிச்சு அடிக்கட்டும் அடிக்கட்டும் அடிக்கட்டும். வாவ்.
தம்பி.
அடிக்கட்டும் சவுண்ட் அவன் அடிக்கட்டும்.
எப்படி இந்த பீச்சில் விளையாடிட்டு இருக்க? இந்த ஊரா?
ஆமா.
ஓகே. என்ன ஃபுட்பால்னா இன்ட்ரெஸ்டா உனக்கு?
ஆமா.
ஓகே. இங்கே டேஞ்சர் அபாயம்னு போட்டிருக்காங்க.
இங்க 23 பேர் செத்துருக்காங்க.
23 பேரா?
ஆ.
இந்த இடத்துலயா?
ஆமா, அங்க தான்.
ஒரே டைம்லயா?
ஒரே டைம்ல இல்ல, வேற நாட்கள்.
அப்படியா?
ஆமா.
ஓ, அதனால இங்கே விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து.
அபாயம். விளையாடலாம், ஆனா
சார் அதை கொஞ்சம் பாருங்க, அங்கே பாருங்க, அபாயம் போட்டிருக்காங்க பாருங்க, அபாயம் போட்டிருக்காங்க, அபாயம் அங்கே போட்டிருக்காங்க.
குளிக்க தடை இங்க.
ஓ, குளிக்க தடை, விளையாடலாம்.
ஆ.
ஓகே ஓகே, விளையாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கெல்லாம் நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை, குளிக்க கூடாது, அவ்வளவுதான்.
குளிக்கக்கூடாது. Okay okay. நீ எந்த கிளாஸ் படிக்கிற?
Ninth.
Ninth. Okay okay. Football daily வந்து விளையாடுவீங்களா? ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
நல்ல இன்ட்ரெஸ்ட்.
நல்ல இன்ட்ரெஸ்ட். Okay right. Okay தம்பி, thank you. பரவாயில்ல. ஆமாம், டூரிஸ்ட்லாம் வந்தாங்கன்னா அந்த பக்கம் போனால் நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்களா?
எங்க போலீஸ் அங்க நிக்காங்க.
போலீஸ் நிற்கிற இப்போ நிற்கிறாங்களா போலீஸ்?
ஆமா, அங்க நிக்குவாங்க. அவங்க சொல்லுவாங்க.
ஓ, அங்கே நின்று பார்த்துட்டு இருப்பாங்களா?
ஆமா.
ஓகே ஓகே. பார்த்து பாருங்க மக்களே, அதாவது இந்த மாதிரி பீச்சுக்கு வந்தீங்கன்னா போலீஸ் நமக்கு தெரியாமலே அங்கே நின்று கண்காணிச்சுட்டு இருக்காங்களாம். அவங்க அங்கேருந்து பார்ப்பாங்க, நம்ம அந்த தண்ணி பக்கம் போகிறோன்னா அங்கேருந்து சிக்னல் கொடுப்பாங்க, போலீஸ்காரன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. புரியுங்களா? பிடிச்சி வார்னிங் கொடுப்பாங்க. நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறது நம்ம கடமை. டூரிஸ்ட் பிளேஸ் எங்கே வேணாலும் போகலாம் நம்ம, பட் நம்ம வந்து அலர்ட்டாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே தம்பி, thank you very much for your information. Okay தம்பி, ஒரு க்ளோஸ் எடுங்க. ஓகே, பாய் தம்பி.
தம்பி பேர் என்ன?
பாய்.
ஜெபின்.
என்ன ஸ்கூலு?
நைன்த்.
ஸ்கூல் பேர் என்ன?
Saint Ignatius higher secondary school.
Wow, அடிபொலி.
Okay.